அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாபாரதத்துக்கும் ஆயுத பூஜைக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத தகவலை தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. மகாபாரத காவியத்தில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத பூஜையோடைய முக்கியத்துவம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. கௌரவர்களுடனான சூதாட்டத்தில் பாண்டவர்கள் தோல்வியை தழுவுனாங்க அப்படிங்கிறது நம்ம படிச்சிருப்போம். தங்களோட நாடு உடைமைகளை இழந்து பாண்டவர்கள் வனவாசம் செல்ல நேர்ந்தது.
அதாவது பாண்டவர்கள் 12 வருஷம் வனவாசமும் ஒரு வருஷம், அதாவது 13வது வருடத்தில் அஞ்ஞான வாசத்தையும் கழிக்கணும் அப்படிங்கிறது நிபந்தனையாக விதிக்கப்பட்டதுங்க. இந்த அஞ்ஞான வாசத்தில் ஒருவரும் அவர்களை அடையாளம் காண முடியாத வகையில் அவர்கள் மறைந்து வாழணும் அப்படிங்கிறது நிபந்தனை. அப்படி யாராவது இவர்கள்தான் பாண்டவர்கள் அப்படின்னு அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா
மறுபடியும் 12 வருடங்கள் வனவாசம் போகணும் அப்படிங்கிறது நிபந்தனையா விதிக்கப்பட்டதுங்க. இந்த நிலையில பாண்டவர்கள் எல்லாரும் தங்களுடைய ஆயுதங்களை ஒரு மறைவான இடத்துல வைக்கணும், மாறுபட்ட தோற்றத்துல வேறு வேறு இடத்துல தங்கி இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. அதுபடி அவங்க தங்களுடைய ஆயுதங்கள் எல்லாத்தையுமே அங்க இருந்த ஒரு வன்னி மரத்துக்கு அடியில பதுக்கி வச்சப்புறம் ஆளுக்கு ஒரு திசைக்கு போனாங்க. ஒரு வருஷம் அஞ்ஞாத வாசம் முடிஞ்ச பின்னாடி மீண்டும் அவர்கள் வன்னி மரத்துக்கு கீழே வந்து கூடினாங்களாம். அவங்க தங்களுடைய ஆயுதங்கள் அங்கேயே பாதுகாப்பா இருந்ததை பார்த்தாங்க. பாண்டவர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து 9 நாட்கள் விரதத்தை மேற்கொண்டு அந்த ஆயுதங்களுக்கு எல்லாம் பூஜை செஞ்சு பூஜைக்கு அப்புறமா அதை எடுத்து பயன்படுத்த தொடங்கினாங்களாம். அன்றைய தினம்தான் ஆயுத பூஜை அப்படின்னு நம்ம எல்லாராலையும் கொண்டாடப்படுதுங்க. அதாவது இதை அஸ்திர பூஜை அப்படின்னு சொல்லலாம். பொதுவா தொழில் பண்றவங்க எல்லாருமே இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு தங்களுடைய தொழில் முன்னேற்றத்துக்கு முக்கியமான
கருவியா இருக்கக்கூடிய பொருள்களையெல்லாம் சரஸ்வதி தேவிக்கு முன்னாடி வைத்து பூஜை செய்து வழிபாடு செய்வாங்க. இப்போ ஒரு சிலர் ஆட்டோ ஓட்டுறவங்களா இருக்கலாம், அவங்க ஆட்டோவுக்கு பூஜை செய்வாங்க. வாகனம் ஓட்டுறவங்களா இருந்தால் தங்களுடைய வாகனங்களை சுத்தமாக கழுவி பூஜை செய்து வழிபாடு செய்வாங்க. அதே மாதிரி கல்வி கற்பவர்களாக இருந்தால் புத்தகங்களை இறைவனுக்கு முன்னாடி வைத்து பூஜை செய்து வழிபாடு செய்வாங்க. நவராத்திரி அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்த விழாக்கள்ல ஒன்று அப்படின்னே சொல்லலாங்க. 9 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த விழாவில் ஃபஸ்ட்டு 3 நாள் துர்கை தேவியையும், அடுத்த 3 நாள் லட்சுமி தேவியையும், கடைசியாக வரக்கூடிய 3 நாட்கள் சரஸ்வதி தேவியையும் வழிபாடு செய்வோம். இறுதி நாளில் தான் சரஸ்வதி வழிபாடு செய்யறதுனால அந்த நாளில் சரஸ்வதி பூஜை அப்படின்னு பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க.
கல்விக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர் தான் சரஸ்வதி தேவி. அவரை தினமும் வழிபாடு செய்தாலும் அவருக்கான சிறப்பு நாளா இந்த சரஸ்வதி பூஜை நாள் கொண்டாடப்படுது. இந்த நாள்ல கலைகள்ல தேர்ச்சி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஞானம் வேண்டியும் நினைவாற்றல் வலுவு பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், படிப்புல நல்ல நிலையை அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லாருமே சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வாங்க.
என்ன நண்பர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் சரஸ்வதி பூஜைக்கும், அதாவது சரஸ்வதி பூஜை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆயுத பூஜைக்கும் மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய பாண்டவர்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற தகவலை தெளிவாக பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே மற்றவங்க.